மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து உங்களோட லைஃப்பில் என்ன அச்சீவ் பண்ணுறீங்களோ அதுக்குண்டான ஹோப் வந்து இந்த வாரம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது ஒரு வீடு வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்குண்டான ஒரு அட்வான்ஸ் கொடுக்கறது, அந்த வீட்டை போய் பார்க்கறது, இந்த ஊரில் தான் நம்ம செட்டில் ஆக போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. நீங்கள் ஒரு வீடு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த வீட்டை இன்னும் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி அந்த வீட்டை அழகுபடுத்துறது, அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற உங்களோட குடும்ப நபர்களுக்குள்ள ரொம்ப நல்ல பாண்டிங் கிரியேட் ஆகிறது. இத்தனை நாள் வந்து உங்களோட வெளியில வீட்டுக்குள்ள இல்லாம உங்களோட சொந்தங்கள் வெளியில இருக்கவங்க கூட ஒரு பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா கூட அவங்க வந்து உங்களோட வீட்டுக்கு வந்துட்டு போகிறது, அவங்க உங்க வீட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமாக உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறது, இதெல்லாம் இந்த வாரம் நடக்கும். உங்களோட ஹோம் வந்து ஒரு ஸ்வீட் ஹோமாக ஆகக்கூடிய டைம் பீரியட் இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1212. கமெண்ட் செக்ஷனில் 1212 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.